ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 31:15. என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களின் கைக்கும் என்னை தப்புவியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி, ஏசப்பா என்னுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறதப்பா, சத்துருவினால் வருகிற எல்லா துன்பத்திற்கும் எல்லா பாடுகளுக்கும் எல்லா வேதனைகளுக்கும் எல்லா கண்ணீர்களுக்கும் என்னையும் குடும்பங்களையும் தப்புவீங்க என்று சொல்லி நீங்கள் செபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உண்மையே நம்பி இருக்கிறேன்ப்பா, நான் ஒரு காலம் வெட்கம் அடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும் என்று சொல்லி நீங்கள் செபிக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே எந்த சூழ்நிலையும் நான் வெட்கப்பட்டு போகக்கூடாதுப்பா, உங்களை நம்பி இருக்க நாங்கள் என்னாலும் தலை நிமிர்ந்து எங்களை நடக்க பண்ணுங்க ஏசப்பா என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வெட்கத்தின் சூழ்நிலைகளை உங்களுக்கு மாற்றுவார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே நீ எனக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே மறைவாய் எத்தனையோ காரியங்களை செய்கிறாங்கப்பா, ஆனால் அதுலேருந்துலாம் நீங்கள் என்னை நீங்களாக்கி விடுங்க, ஏன்னா நீங்கள் தான் எங்கள் அரண் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மறைவாய் வைக்கப்பட்ட சகலவித பொல்லாப்புக்கும் சகலவித தீமைகளுக்கும் சகலவித தீங்குகளுக்கும் சகலவித எல்லா வேண்டாத கிரியைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தப்புவித்து அவரே உங்களுக்கு அரணாயிருந்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபையில களி கூர்ந்து நான் மகிழ்வேன், நீர் என் உபத்திரத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிற தேவன் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவில் இருக்கிற வேதனைகளை, ஆத்துமாவில் இருக்கிற உபத்திரவத்தை, ஆத்துமாவில் கலங்கி கொண்டிருக்கிற காரியங்களை மாற்றி ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய கிருபையில் நீங்க களி கூர்ந்து மகிழும்படியாய் செய்வார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். ஏன்னா உங்க காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கு. உங்களுக்கு மறைவாயிருக்கிற எல்லா சத்துருவின் வல்லமைக்கு உங்களை நீங்களாக்கி உங்களை ரட்சித்து அவரே உங்களுக்கு அரணாயிருப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரத்தில் உங்களுடைய காலங்கள் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை கிருபையில களி கூர்ந்து மகிழ பண்ணுவார். உங்களுடைய ஆத்மாவில் இருக்கிற உபத்திரத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து சொல்வீர்களா, ஆண்டவரே என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கப்பா, என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிற கைகளுக்கும் நீங்கள் என்னை தப்புவித்த தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமாக. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.